வணக்கம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இது கவிதைகள் சொல்லவா. நான் வாசித்த கவிதைகளில் எனக்கு பிடித்த, என்னை பாதித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு களம்தான் இந்த கவிதைகள் சொல்லவா. இன்றும் அப்படியான ஒரு கவிதையோடு தான் நான் வந்திருக்கேன். இந்த கவிதையை குறித்து நான் அதிகமாக பேச போறதில்லை. சில சமயங்கள்ல 2 வரி கவிதைகளுக்கு அல்லது 3 வரி கவிதைகளுக்கு நாம பக்கம் பக்கமாக பேசிக்கிட்டு இருப்போம். சில சமயங்கள்ல பக்கம் பக்கமாக இருக்கிற கவிதைகளை வாசிச்சு அதை அந்த அனுபவத்தை நம் உள்நோக்கிய ஒரு பயணமாக அமைச்சுக்குவோம். அது குறித்து பெருசாக நம்ம ஒரு உரையாடல் நடத்தவோ அதை குறித்து பேசவோ மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் அந்த கவிதை நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அந்த கவிதையை நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். என்றாவது ஒரு நாள் அந்த கவிதை குறித்து மிகப்பெரிய தெளிவு ஏற்படும். அதுக்காக இதுக்கு முன்னுக்கு அந்த தெளிவு நமக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. நம்முடைய தெளிவை இது அதிகப்படுத்தி இருக்கிறது. நம்முடைய மனதை, நம்முடைய நுண்ணறிவை இன்னும் கூர்மையாக்கி இருக்கிறது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்று மக்கள் கவிஞர் என்று கொண்டாடப்பட்ட ஒரு கவிஞருடைய கவிதையிலிருந்து ஒரு கவிதையை நாம் பார்க்கவிருக்கின்றோம். ஒரு காலகட்டத்துல சொன்னாங்க, போராட்டவாதிகளுக்கு எதுக்கு கவிதைன்னு கேட்டாங்க. அந்த கேள்வியை உடை தெரிந்து, எங்களுடைய போராட்டமே இந்த கவிதைகள் தான், எங்களுடைய ஆயுதங்களே இந்த சொற்கள் தான், எங்களுடைய பயணமே இந்த கவிதையின் மூலம்தான் அப்படின்னு வெகுண்டு எழுந்து கவிதைகள் மூலமாக மாபெரும் புரட்சியை செய்த எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படியான கவிஞர்களில் ஒரு கவிஞருடைய கவிதையை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம அதை சொன்ன மாதிரி இந்த கவிதையை குறித்து பெரிதாக விளக்கத்தையோ அல்லது இந்த கவிதையில் நான் இதை பார்க்கிறேன் அதை பார்க்கிறேன்னு நான் சொல்ல போறது இல்லை. இன்று அந்த மக்கள் கவிஞரின் கவிதையை மட்டும் உங்களுக்கு நான் வாசிக்க போறேன். நீங்க அந்த கவிதையை கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்றத நீங்க நம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், இதுதான் அந்த கவிதையின் தலைப்பு. கவிதை புத்தகத்தின் தலைப்பும் கூட அதுதான். இந்த கவிதை தலைப்பை சொன்ன உடனே அது யாருடைய கவிதைன்னு உங்களில் பலருக்கு நினைவுக்கு வந்திருக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, கவிதை எழுத நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒரு கவிதை புத்தகமாக இந்த கவிதை புத்தகத்தை நான் சொல்றேன். உங்களுக்கு கவிதை வாசிக்க, கவிதை எழுத நேரம் இல்லை. ஆனா நீங்கள் களப்பணியாளர், நீங்கள் ஒரு போராட்டவாதி, இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சிட்டு களப்பணியா இருக்கீங்க. அயராது இந்த சமூகத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக ஒரு குரல் இருக்கு, உங்களுக்கு துணையாக உங்களை உற்சாகப்படுத்தும், உங்களை உங்கள் தோள் மீது கை வைத்து உங்கள் பயணத்தில் இறுதி வரை உங்களோடு வரக்கூடிய கவிதைகளை எழுதியவர்களில் ஒருவர் தான் இந்த கவிஞர். அதனாலதான் இவரை மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க.
புரட்சி அப்படின்னு நீங்க பேசினாலே இவருடைய கவிதைகளிலிருந்து உங்களால் வெளியே வர முடியாது. இதை தவிர்த்து உங்களால் அதை பத்தி பேசவும் முடியாது. மக்கள் கவிஞர், மகா கவி, மக்களுக்கான கவிதையில் மக்களை பேசியவர் கவிஞர் இன்குலாப். கவிஞர் இன்குலாப்பின் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற கவிதை திரட்டு, இது அவருடைய முழுமையான கவிதை புத்தகம். சிறப்பான முறையில இந்த புத்தகத்தை பதிப்பிச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்பவும் ஆசைப்பட்டு விரும்பி இந்த புத்தகத்தை நான் வாங்கியிருக்கேன். தனித்தனியாக ஒரு புத்தகங்கள் இருந்தாலும் கூட அவருடைய முழு திரட்டு நம்ம கைக்கு கிடைக்கிறது. அந்த படைப்பாளியோடு அமர்ந்து அவருடைய கவிதைகளை பேசி அவரோடு ஒரு கோப்பை தேநீர் அருந்துவதற்கு சமமானதாக நான் பார்க்கிறேன். இப்போ கவிதைக்கு போகலாம். ஒவ்வொரு புல்லையும் என்ற கவிதை இது. மக்கள் கவிஞர் கவிஞர் இன்குலாப்பின் கவிதைகளிலிருந்து ஒரு கவிதை உங்களுக்காக. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன், பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஓர் கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையும் பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும், எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். சமயம் கடந்த மானுடம் கூடும், சுவரில்லாத சமவெளி தோறும் குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன்.
குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன், ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். இது கவிஞர் இன்குலாப்பின் கவிதை. ரொம்ப முக்கியமான கவிதைகளில் ஒன்று இந்த கவிதை. சில சமயங்கள்ல ஒரு கவிதை குறித்து நாம் அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு கவிதை அந்த கவிஞனுடைய மனதை நமக்கு சுட்டி காட்டிவிடும். அப்படியான ஒரு கவிதை தான் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். நிச்சயமாக இந்த கவிதையை நீங்கள் வாசிக்க தாங்க வேண்டும். நீங்கள் கவிதை எழுதுபவராக இருந்தாலும் வாசிக்கின்றவராக இருந்தாலும் அதுக்கெல்லாம் நேரம் இல்லப்பா, நான் போராட்டவாதி அப்படின்னு நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கிட்டாலும் உங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு எழுத்தாக, ஒரு படைப்பாக, ஒரு தோழனாக, ஒருபோதும் உங்கள் கம்பீரத்தில் குறை வைக்காத கவிதைகளோடு கவிஞர் இன்குலாப் எப்போதும் நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் தான். இன்றைய கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் கவிஞர் இன்குலாப்பின் ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற கவிதையோடு வந்திருந்தேன். நேரம் கிடைக்கும் பொழுது இந்த கவிதை குறித்து நீங்களும் எங்களோடு பேசுங்கள். இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் தயாஜி. மீண்டும் அடுத்த கவிதையோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.